நடிகர் தளபதி விஜய் நடிப்பில் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் படம் ஜனநாயகன். இந்த படத்தினை இயக்குனர் எச் வினோத் எழுதி இயக்கியுள்ளார். இவரது இயக்கத்தில் இறுதியாக திரையரங்குகளில் வெளியான படம் துணிவு. இந்த படத்தில் நடிகர் அஜித்குமார் நாயகனாக நடித்து இருந்த நிலையில் படம் ரசிகர்களிடையே விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற நிலையில் இந்த ஜனநாயகன் படமும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெறும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். மேலும் இந்த படம்தான் நடிகர் விஜய் நடிப்பில் வெளியாக உள்ள இறுதி படம் என்பதால் இந்த படத்தின் மீது அவரது ரசிகர்கள் மட்டும் இன்றி பலரும் எதிர்பார்ப்பை வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக நடிகை பூஜா ஹெக்டே நடித்துள்ள நிலையில் வில்லனாக நடிகர் பாபி தியோல் நடித்துள்ளார். மேலும் வியர்களுடன் இணைந்து மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன், நரேன், பிரியாமணி, ரேவதி என பலர் இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். ஆக்ஷன் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படமாக உருவாகியுள்ள இந்த படத்தை பிரபல தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடெக்ஷன் தயாரித்து உள்ளது. மேலும் இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்தர் இசையமைத்து இருந்தார். ஜனநாயகன் படத்தின் ஓடிடி உரிமையை தட்டி தூக்கிய பிரபல நிறுவனம். இந்த படத்தின் முதல் சிங்கிளான தளபதி கச்சேரி கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியாகி வரவேற்பை பெற்ற நிலையில் இரண்டாவது சிங்கிள் நாளை பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியாக உள்ளது. இந்த நிலையில் படம் வருகின்ற ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் படத்தின் ஓடிடி உரிமையை பிரபல அமேசான் பிரைம் வீடியோ மிகப்பெரிய தொகைக்கு பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.